ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல உள்ள அக்குமெண்டேஷன். இது என்னன்னு சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, பார்ஜின்னு சொல்லுவாங்க, சின்ன ஷிப்பு. ஸோ அந்த ரூமில் வந்து அக்குமெண்டேஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கியும் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. ஒரு ரூமு பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருப்பாங்க. ஒரு சில ரூமில் வந்து ரெண்டு பேருக்கு, ஒரு சில பேர் ஒரு பேர் இருப்பாங்க. அது அந்த chief engineer, first engineer, second engineer அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் பேர் இருக்கோம், நாலு பேர் இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விண்டோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஒரு அவுட் சைடில் ஒரு ஷிப் ஒன்று இருக்குது, கார்கோ ஷிப் ஒன்று இருக்குது. அடுத்தது நான் வேலை செய்யக்கூடிய எஃப்யூஎஸ்ஓ லெஃப்ட் சைடில் நிற்கிது. நாலு பேர்கிட்ட பார்க்குறதுக்கு ஆம்னி பஸ்ஸில் உள்ள பெட்டு, ஆம்னி பஸ்ஸில் உள்ள பெட் பேஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நாலு பேருக்கு வந்து ஆளுக்கு ஒரு ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் பெட்டு கீழே ஆளுக்கு ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஏதாவது திங்ஸ் வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இதில் மெயினானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டு தான். நம்ம வேணும்னா ஏதாவது திங்ஸ் இதில் வச்சுக்கலாம். ப்ளஸ் அங்கேயும் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலருக்கு மேலே என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து லைஃப் ஜாக்கெட். ஏதாவது எமர்ஜென்சினா இதை தான் போட்டுக்கிட்டு உடனே இம்மிடியட்டாக வந்து நம்ம வந்து எங்கே நமக்கு ஒரு மாஸ்டர் பாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கே வந்து நம்ம வந்து அசம்பிளி ஆகிடணும். சப்போஸ் ஏதாவது எமர்ஜென்சினா உடனே நமக்கு அங்கே உள்ள லைஃப் போட் இருக்கும். அந்த லைஃப் போட் மூலமாக நம்ம வந்து தப்பிச்சுட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து இதுதான் அந்த ஜாக்கெட்டு. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷிப்பில் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அதுமாரி ஒர்க்கு ரிப்பேர் ஷிப்பு அதுமாரி தான் வந்து இதில் வந்து அக்குமடேஷன் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து tourist ship plus country to country போகிற ஷிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஹைஃபையாக இருக்கும். ப்ளஸ் ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சு அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஹோட்டல்ஸு ஃபுட்டு அப்படி இப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டு சினிமா ரூமுன்னு இருக்கும். பட் அதில் வந்து ஏதோ படம் ஓடும், எந்த கண்ட்ரி படம் ஓடும் நமக்கே தெரியாது. அடுத்து ஜிம்மு இருக்குது, ஸ்மோக் சென்டர் அந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணி உட்காந்து அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்கும் நமக்குன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா full and full European food மட்டும் தான் எங்களுக்கு இப்போ அதிகமாக. சாதம் கிடைக்கும், அடுத்தது டால் கிடைக்கும், அவ்வளோதான். சிக்கன், மட்டன், பீஃப், ஃபோர்க்கு இந்த மாதிரி ஐட்டம் வந்து ரெகுலராக கிடைக்கும். சாப்பாடு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிடில் ஈஸ்ட்டில் போனீங்கன்னா அங்கே நீங்கள் பிரியாணி, ரைஸு, சாம்பார், ரசம், மோர் அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும். பட் இங்கே வந்து எல்லாமே இத்தாலியன்ஸ், ரஷ்யன்ஸ், நிறைய கண்ட்ரி மிக்ஸ் ஆகிருப்பாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இது பண்ணுவாங்க. இதுதான் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். பட் அட்மாஸ்பியர் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஒரு இருபத்தஞ்சி நாள், இருபத்தெட்டு நாள், முப்பத்தஞ்சு நாள் அப்படின்னா நீங்கள் ஒரு மேனேஜ் பண்ணி உள்ளே இருக்கலாம். After thirty five days rotation அடுத்து ஆஃப்டர் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து திருப்பி நீங்கள் அதுமாதிரி வரலாம். வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறதுலாம் ரொம்ப க கஷ்டமாக இருக்கும்னு வச்சுங்களேன். நாங்களாம் அப்படி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷோர் வேலை இருக்கும்.
கொஞ்சம் கண்டிஷன் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரியாக இருக்கும், உடம்பு கிடம்புலாம் அப்படியே இதாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் பழக பழக தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஃபிட் ஆகும். அதான் வந்து ஆப்ஷனில் வந்து சேலரி அந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கும் அந்த மாதிரி இருக்கும். சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஸ் வந்து நிறையா இருக்கும் மிடில் ஈஸ்டில். பட் இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல பரவாயில்ல, கம்மி தான், ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்துருந்தனால தான் அந்த ஆப்ஷனில் வந்து அந்த அளவுக்கு ஒரு சேலரி கொடுப்பாங்க. ஒரு டெக்னீஷியனுக்கே வந்து ஒரு நல்ல சேலரி வந்து வாங்குவாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஃபுட்டு இந்த மாதிரி இஷ்யூ நிறையா இருக்கும். இதெல்லாம் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணாதே தான் நம்ம அந்த காசை வந்து கிடைக்குன்னு வச்சுங்களேன். அதான் வந்து ஆப்ஷனுடைய ஒரு ஸ்பெஷலு. சில பேர் நினைப்பாங்க ஆப்ஷனில் போனால் சம்பாரிச்சிடலாம் அது இப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பெரிய போஸ்டிங் வந்தாலுமே இந்த மாதிரி தான் இருக்கும். மூணு மாதம் சம்பாதிப்பீங்க, அடுத்த ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா ஓகே, ரொட்டேஷனில் ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏதாவது ஜாப் இது பண்ணுறது அந்த மாதிரி கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் வர வேணாம்னு சொல்லலை, சொல்கிறேன். அந்த மாதிரி ஆப்ஷூர் ஜாப்ஸ் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை வந்து நமக்கு இதுவாக இருக்கும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி ஓட்டினா நம்ம இது பண்ணலாம், வேறு ஒன்றும் இல்லை. லைஃப் ஜாக்கெட் இதான் இம்பார்ட்டன்ட். எமர்ஜென்சினா எடுத்து மாட்டிட்டு ஓட வேண்டியது தான் வெளியே. அதனால தான் இதை வந்து வந்து லைஃப் ஜாக்கெட் மெயினாக வந்து இது பண்ணுவாங்க. எங்கள் ஷிப்பு எல்லா ஷிப்புமே கார்கோ ஷிப்பு அல்ல இந்த ஷிப்பு நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ஷிப்பு எல்லாத்துலேயுமே இதை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு டாய்லெட் இருக்கும், அதுலேயே ஷவர் பண்ணிக்கிற மாதிரி உள்ளேயே இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீனிங் இந்த மாதிரி இதெல்லாம் ஓகே, அப்படியே போயிட்டுருக்கோம். பெருசாக எதுவும் சொல்ல முடியாது, பட் ஓகே. அந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷோர் ஜாப்பு. இதில் இவங்களுக்கு எங்கள் ஷிப்பில் வேலை செய்கிறவங்களும் இருப்பாங்க. Mechanicals, technician, electrical, chief engineer, second engineer, third engineer எல்லாருமே இதே சேம் அக்கோமடேஷன் தான் இருக்கும். ஏன்னா டியூட்டி பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர் டியூட்டி இருக்கும். எல்லா இடம் maximum twelve hour night shift, twelve hour day shift அந்த.